विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலழாயே. பிரஹ்மா கடேன விரஜாஜலமாகரந்த்வத் பாதாவனே ஜனகிருதே சனகாதிஜுஷ்டः ஸ்வாமின் தித்ருஷூரதிதிஷ்டதி பாஹ்யகக்ஷ்யாம் ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். நான்முகன் குடத்து நீரால் உன் திருவடிகளை கழுவினான். சனகர் முதலானார் உன் திருவடிகளை சுத்தம் செய்கின்றனர். இவற்றையெல்லாம் அனைத்து தேவர்களும் பார்த்து கொண்டே உன்னை வணங்கி நிற்கின்றனர். சார்ங்கம் என்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, துயில் எழுவாயாக. ஸ்ரீ உடையவரின் அவயவ பிரபாவ அஷ்டகம் ஒன்றான ஸ்ரீ வானமாமலை சுவாமி முதல் பட்டம் அருளியது. குக்ஷிம் து வரரங்கார்யம் பிருஷ்டம் மாலாதரம் ததா கட்டிம் காஞ்சி முனிம் ஞேயம் கோவிந்தார்யம் நிதம்பகம். திருவரங்க பெருமாள் அரையர் உதரம், திருமாலையாண்டான் முதுகு, திருக்கச்சி நம்பி இடுப்பு, எம்பார் கடித்தடம் ஆகியவைகளாக விளங்குகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे तृतीयाम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய திருநட்சத்திரம். காதலால் தாழ் சேர்ந்தாள். பொதுவாக காதல் என்றாலே உலகிலுள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே தோன்றுகின்ற அன்பின் வெளிப்பாடாகும். அந்த அன்பானது ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய முடியாதபடி வேட்கையாக மாறுகிறது. பின்னர் விட்டு பிரியாமல் எப்போதும் இணைந்தே இருக்க வேண்டும் என்கிற அவா ஏற்பட்டு திருமணம் செய்து கொள்கிறார்கள். முடிவில் ஏற்படும் பிரிவும் துயரத்தையே அளிக்கின்றது.
பொதுவாக உலகிலுள்ளோருக்கு மணமாலையான இன்ப மாலை துன்ப மாலையாகவே ஆகிறது. உலகில் இல்லாத உத்தம புருஷன் ஒருவனின் சரித்திரம் தமக்களித்த இன்ப மாலையையே கல்யாண மாலையாக நினைத்து அந்த புருஷோத்தமனை காதலித்து கைப்பிடித்ததாக கணா கண்ட ஓர் உத்தம பெண்ணின் தனிப்பெருங்கதைதான் காதலால் தாழ் சேர்ந்த கதை. மானிடவர்க்கு என்னை மணமுடிக்க நினைத்தால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்கிற உறுதியோடு இருந்தாள். ஓங்கி உலகளந்த உத்தமனான கண்ணனை மணந்து கொள்ள விரும்பினாள். கடல்வண்ணன் மீது காதலும் கடலாக பெருகியது. கண்ணனையே மணம் செய்து கொள்வதாக கனா கண்டாள். அந்த அழகனை எங்கும் கண்டாள். எனினும் அவனை பிரிந்திருக்கும் நிலையில் மனம் பெறாது வருந்தினாள். அல்லல் விளைத்த பெருமான் என்றும் ஓர் பெண் கொடியை வதை செய்தான் என்றும் அவள் கூறிய வார்த்தைகளால் அவள் அடைந்த துன்பத்தின் உச்சநிலை வெளிப்படுகிறது. நான் தொழுதாலும் உருக்காட்டவில்லை, அழுதாலும் உருக்காட்டவில்லை என்று கதறுகிறாள். அஞ்சாதே என்று அபயமும் தரவில்லை என்கிறாள். இந்த லட்சிய காதலுக்கு எவ்வளவு சோதனை பாருங்கள். அவனும் லட்சிய புருஷன் அல்லவா? எத்தகைய சோதனைகளிலும் தனது லட்சிய காதலை விடவில்லை. கொல்லும் பயனொன்றில்லாத கொங்கை தன்னை கிழங்கோடும் அள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்து என் அழலை தீர்வேனே. இந்த உணர்ச்சி எத்தகைய பயங்கரமான சோதனைகளிலும் லட்சியத்தின் மீது நம்பிக்கையை வளர்த்த வண்ணமாகவே இருக்கிறது. ஏன் துன்பத்தையும் வளர்த்த வண்ணமாகவே இருக்கிறது. உள்ளே உருகி நைந்து கொண்டிருக்கும் தன்னை ஒருத்தி இருக்கிறாளே என்று கூடி நினைத்து பார்க்காமல் இருக்கும் தன் உள்ளம் கவர்ந்த அவனை கொல்லை கொல்லி குறும்பன் என்கிறாள். நான் காதலிக்கப்படுகிறேனா? அப்படியானால் தான் காதலிக்க வேண்டும் என்று உலகத்தால் நடத்தும் வாணிப முறை காதல் அல்ல இப்பெண் நடத்தும் காதல். இது அவனை அடைந்தே தீர வேண்டும் என்கிற லட்சிய காதல். இது அப்பெண் துணிந்த துணிவு. இந்த துணிவு நம் அனைவருக்கும் வரவேண்டும் என்பதுதான் இக்காதல் கதை நமக்கு உணர்த்தும் பாடம். பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான் என்று கூட சொல்லுகிறாள். அன்பானது தன்னை உகப்பாரை தான் உகக்கும் என்பது சூட்சமமான ஒரு விதி. அன்பின் வடிவினனான இறைவன் தன்னை உகப்பாரை தாமும் உகக்கிறான் என்பது பக்தர்களிடையே உள்ள ஒரு மெய்மை பெருவார்த்தை. இந்த வார்த்தையும் கூட பொய்த்ததோ என்கிறாள் இப்பெண். தம்மை உகப்பாரை தாம் உகப்பர் என்னும் சொல் தம்மிடையே பொய்யானால் சாதிப்பார் ஆரினியே என்கிறாள். தெய்வம் காப்பாற்றவில்லை என்று வசைமாறி பொழிந்துவிட்டு இனி சாக வேண்டியதுதான் என்கிற மனநிலையில் சிலர் இருக்கின்றனர்.
தங்களுடைய சொந்த லாபத்திற்காக வேறு மதம் மாறி செல்கிறவர்களும் உண்டு. சிலர் கண்டதே காட்சி கொண்டதே என்று வாழ்க்கை நடத்துகின்றனர். இத்தகைய நிலையிலும் அப்பெண்ணுக்கு மகா விசுவாசம் தோணியாகி பாதுகாக்கிறது. இதய அன்பு லட்சிய காதலை நோக்கி சென்று கொண்டே இருக்க உதவுகிறது. பாமாலையையும் தான் சூடிக்களைந்த பூமாலையையும் இறைவனுக்கு அன்போடே கொடுத்தாள். இறைவனுக்கு தான் கட்டிய காதல் கோட்டையை திருமொழியாக அனைவரும் அறிந்து கொள்ளும்படி வெளிப்படுத்தினாள். தோழிமார்கள் எல்லோரையும் அழைத்தாள். தனது தெய்வீக காதலை அனைவரும் கொள்ளும்படி செய்தாள். அவள் இருக்குமிடமே கண்ணனின் காதல் தேசமாயிற்று. புருஷோத்தமனுக்கும் தனக்கும் உள்ள உறவை என்னாலும் ஒழிக்க முடியாது என்கிற மன உறுதி லட்சிய யாத்திரையில் வெற்றி பெறுவதை உறுதி செய்கிறது. வித்தகன் வேங்கடவாணனெனும் விளக்கினில் புகையெண்ணெய் விதிக்கிற்றியே என்கிற வார்த்தையிலே இப்பெண்ணின் வாழ்க்கை முழுதும் பேசப்படுகிறது. துன்ப நெருப்பானது சுடச் சுட 1008 மாற்று தங்கமாக ஒளி வீசத் தொடங்கியது. உலகிற்கெல்லாம் தனிமா தெய்வமான பெரிய பெருமாள் திருவரங்கநாதனே இப்பெண்ணை மணக்க இசைவு தெரிவித்து பெண்ணின் தந்தையாருக்கும் அத்தேசத்து மன்னனுக்கும் பட்டோலை அனுப்பி வைத்தான். லட்சிய பிரார்த்தனை மனம் மெய் மொழிகளை ஆட்கொள்ளும் போது எந்த லட்சியத்தையும் அடைவது அரிதன்று, எந்த லட்சிய காதலையும் நிறைவேற்றிக் கொள்வது எளிது என்பதனை இக்கதை நமக்கு உணர்த்துகின்றது. திருவரங்கநாதனான அழகிய மணவாளன் லட்சிய காதலோடு தன்னை கைப்பிடிக்க காத்திருக்கும் சூடிக் கொடுத்த சுடற்கொடியை மணக்க விரும்பி கோதையின் தந்தையாரான பெரியாழ்வாருக்கும் பாண்டி தேசத்து அரசனான வல்லபதேவனுக்கும் பட்டோலை அனுப்பி வைத்தான். திருவரங்கச் செல்வனார் நம் சத்திர சாமர தாள விருத்தாதி சகல பரிஜன பரிச்சேதங்களோடே ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆண்டாளை அழைத்து கொண்டு வாருங்கோல் என்று திருப்பவளச் செவ்வாய் திறந்து அருளி செய்துவிட அனைத்து பரிகரத்தாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று ஆழ்வாரை கண்டு நம்பெருமாள் அருள் பாடிட்டருளினபடியை விண்ணப்பஞ் செய்தார்கள். பெரியாழ்வாரின் சிஷ்யனான வல்லபதேவன் கோதை பிராட்டிக்கு ஸ்திரீத்தனமாக அநேக ஆபரணங்களையும் பொற்குவியல்களையும் கொடுத்தனுப்பினான். ஆழ்வாரும் மிக விரும்பி வியப்புற்று வடபெருங்கோயிலுடையானுக்கு விண்ணப்பம் செய்து அவருடைய அனுமதி கொண்டு ஆண்டாளை மணிப்பல்லக்கிலே எழுந்தருளுவித்து கொண்டு அழகிய மணவாளர் அல்லதறியாத பதிவிரதையான ஆண்டாளை பிறர் கண்படாமல் தட்டுப்பாயிட்டு மூடிக்கொண்டு அனைத்து வாத்தியத்துடனே அனைவரும் சேவிக்க எழுந்தருள பண்ணிக்கொண்டு திருவரங்க திருப்பதி வந்து சேர்ந்தார்.
திருப்பல்லக்கிலே சூடிக் கொடுத்த நாய்ச்சியாரை எழுந்தருள பண்ணிக்கொண்டு தென் திருக்காவிரி வடகரையிலே இறங்கி நீராட்டம் கண்ட பிறகு அநேக அலங்காரங்களை பண்ணிக்கொண்டு கோயில் பரிஜனங்கள் எதிர்கொள்ள திருப்பல்லக்குடனே கோயிலிலே புகுந்து ஆண்டாள் வந்தாள். சூடிக் கொடுத்தாள் வந்தாள், சுரும்பார் குழற் கோதை வந்தாள், திருப்பாவை பாடிய செல்வி வந்தாள், தென்னரங்கன் தொழுந்தேசியல் வந்தாள் என்று பல சின்னங்கள் பரிமாற வந்து அழகிய மணவாளன் திருமண்டபத்தே சென்று தட்டுப்பாயை வாங்க சூடி கொடுத்த நாய்ச்சியாரும் அனைவரும் காணும்படி உதறியுடுத்த பட்டுச் சேலையும் சுற்றிய செங்கழுநீர் மாலையும் திருநுதல் கஸ்தூரி திருநாமமும் காதளவும் ஓடி கயல்போல் மிளிரும் கடைக்கண் விழியும் கொடியேர் இடையும் கோகநகத்த கொங்கை குலுங்க சிலம்பார்க்கச் சீரார் வளையொலிப்ப அன்ன மென்னடை கொண்டு அழகிய மணவாளன் திருமுன்பே சென்று உள்ளே புகுந்து கண்களாரக் கண்டு கேசவநம்பியை கால்பிடிப்பாள் என்னும் பேறு பெற்று நாகபரியங்கத்தை மிதித்தேறி தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவணங்கனின் தாள் சேர்ந்து திருவரங்கன் திருவடி வருடும்படி சென்று சேர்ந்தாள். இத்தை கண்ட ஆழ்வார் சிஷ்யரான வல்லபதேவன் உள்ளிட்டார் அனைவரும் பெருமிதம் கொள்ள திருவரங்கச் செல்வனார் ஆழ்வாருக்கு அருள் பாடிட்டருளி க்ஷீரசமுத்திரராஜனைப் போலே நீரும் நமக்கு மாமனாராகிவிட்டீர் என்று மிகவும் உகந்தருளி இவருக்கு தீர்த்தம் திருமாலை திருப்பரியட்டத்துடனே ஸ்ரீசடகோபனும் பிரசாதித்து வில்லிபுத்தூர் இறைவான் தன் பொன்னடி பூண்டு கொண்டு வாழும் என்று விடை கொடுத்தருள ஆழ்வாரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று முன்பு போலே வடபெருங்கோயிலுடையான் கைங்கரியம் செய்து கொண்டு வாழ்ந்தருளினார். திருவரங்கனின் தாழ் சேர்வதற்கு முன்பு ஆண்டாள் எழுந்தருளியிருந்த மண்டபம் திருவரங்கத்தில் அமைந்துள்ள வெளியாண்டாள் சந்நிதியாகும். கோதை இறைக்காதல் வேட்டையில் பரிபூரண வெற்றி பெற்றாள். ஆனால் தேடியது இவள் மட்டுமா? அவனும்தான் தவித்து வேட்டையாடி ஜீவாத்மாவை மணந்து கொள்கிறானாம். வேட்டையாடி வருவானை என்கிற ஆண்டாளின் கவிதையில் கண்ணன் வேட்டையாடிய வண்ணம் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான் என்பது குறிப்பு. தனது லட்சிய காதலால் எம்பெருமானை ஆண்டாள் தாழ் சேர்ந்தாள். நம் போல்வாரையும் பக்தி காதலிலே ஆழ்த்தினதால் ஆண்டாள் எனப்பட்டாள். இப்படி பரமனை கண்டது பரமபதத்தில் அல்ல, பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டதை வெளியிடும் கோதை சொல் ஆத்ம நலத்தை நாடுகிறவர்களுக்கெல்லாம் மருந்தாகும் என்றும், இச்சொல்லை மனத்தே வைத்துக்கொண்டு வாழ்வார் இறைவனை என்றும் பிரியாது வாழ்வார்கள் என்றும் முடிவு பெறுகின்றது. தெய்வக்காதல் பொங்கும் நாச்சியார் திருமொழி என்னும் ஆண்டாளின் காதல் கவிதை தொகுப்பு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, அச்சித் இயல் இவற்றில் முன் சொன்ன 24 தத்துவங்களுக்குள் முதல் தத்துவம் எது? அண்ட பிண்டங்களுக்கு காரணமான சத்வ, ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்களையுடைய பிரகிருதியாம். இந்த பிரகிருதியில் நின்றும் மற்ற 23 தத்துவங்களும் எப்படி பிறக்கும்? சத்வ, ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்களையுடைய பிரகிருதியில் நின்றும் குணவேற்றுமையினாலே சாத்விகம், ராஜசம், தாமசம் என்னும் மூன்று புத்தியையுடைய மகத்தத்துவம் பிறக்கும். மகானில் நின்றும் வைகாரிகம் என்னும் சாத்விக அகங்காரமும் தைஜசம் என்னும் ராஜச அகங்காரமும் பூதாதி என்னும் தாமச அகங்காரமும் பிறக்கும். மூவகையான அகங்காரத்தில் வைகாரிகத்தில் நின்றும் ஸ்ரோத்திரம், தவக், சக்ஷுஷ், ஜிஹ்வா, ஆக்ராணம் என்னும் ஞானேந்திரியங்களைந்தும் வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபஸ்தம் என்னும் கர்மேந்திரியங்களைந்தும் மனம் ஒன்றும் ஆகிய 11 இந்திரியங்களும் பிறக்கும். பூதாதியில் நின்றும் சப்த தன்மாத்திரை பிறக்கும். சப்த தன்மாத்திரையில் நின்றும் ஆகாசமும் ஸ்பர்ஷ தன்மாத்திரையும் பிறக்கும். ஸ்பர்ஷ தன்மாத்திரையில் நின்றும் வாயுவும் ரூப தன்மாத்திரையும் பிறக்கும். ரூப தன்மாத்திரையில் நின்றும் தேஜசும் ரசதன்மாத்திரையும் பிறக்கும். ரசதன்மாத்திரையில் நின்றும் அப்பும் கந்த தன்மாத்திரையும் பிறக்கும். கந்த தன்மாத்திரையில் நின்றும் பிருத்திவி பிறக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.